ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகு சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம சாரு வந்து கிணத்துல விழுந்ததும் ஊர் மக்களாக சேர்ந்து ஒரு வழியாக சாருவை வெளியில எடுத்து அவங்கள காப்பாத்திடுறாங்க. இதனால கோபப்பட்ட மகாலிங்கம் நேரா நம்ம ரகுராம் வீட்டுக்கு ஃபோன் போட்டு பத்மா கிட்ட என் பொண்ணு தற்கொலை பண்ணிட்டா, அவ கிணத்துக்குள்ள விழுந்துட்டா, என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகும்னா உங்க குடும்பத்துல இருக்கிற யாருமே நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு நம்ம மகாலிங்கம் போனை வச்சதும் நம்ம பத்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது விஷயத்த சொல்றாங்க. ஐயோ ஜானகி பாத்தியா ஜானகி, இன்னும் உன்னால இந்த வீட்டுல என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல, பாத்தியா ஏற்கனவே ஒரு உயிரை நாம விட்டுட்டோம், இப்போ அடுத்த உயிரா அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நேரா பஞ்சாயத்து தலைவர்கள்ட்ட வந்து மகாலிங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி என் பொண்ணை கட்டி கொடுக்கறதா ஏமாத்தி உங்க ஊர் தலைவர் ரகுராம் கொடுத்த வாக்க மீறிட்டாரு, அவரை உடனே பஞ்சாயத்துக்கு கூப்பிடுங்க அப்படின்னது. என்னப்பா இது, அந்த பொண்ணு ஓடி போனதுக்கு பெரிய மனுஷன் அவரு என்ன பண்ணுவாரு அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர்கள் கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் வீட்டுல இருந்து எல்லாருமே சாருவை பாக்குறதுக்கு கிளம்பும் போது சரியா அந்த இடத்துக்கு பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் வராங்க. சார் ஐயா உங்க மேல மகாலிங்கம் பிராது கொடுத்திருக்காரு அப்படின்னதும் ஒட்டுமொத்த பேரு சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயா தப்பா நினைக்கலன்னா நீங்க பஞ்சாயத்துக்கு வரணும் அப்படின்னதும் சரி கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேரா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தோம்னா, கேளுங்கய்யா, என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஊரை கூட்டி நிச்சயதார்த்தம் பண்ணி கடைசியில கை நினைக்கிற அளவுக்கு போய் கல்யாண பந்தலம் நடுற அளவுக்கு வந்துட்டோம். இப்படி ஒரு ஏமாற்றத்தை சந்திச்ச என் பொண்ணு கிணத்துல விழுந்துட்டா. இனி என் பொண்ணு உயிருக்கு ஏதாச்சும் ஆயிருக்க நான் என்னையா பண்ணிருப்பேன் சொல்லுங்க. இவங்க என் பொண்ணுக்கு என் பொண்ணு வாழ்க்கைக்கும் ஒரு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு மகாலிங்கம் வந்து செம டென்ஷனா அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. என்னையா ரகுராமையா, நீங்க இப்ப என்னையா சொல்றீங்க? இங்க பாருங்க, முதல் தடவையா நான் கொடுத்த வாக்க மீறி இருக்கேன், அதனால இந்த ஊர் எனக்கு என்ன தண்டனை தந்தாலும் கண்டிப்பா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னதும் நம்ம ரமணி பாட்டி ஜானகி எல்லாம் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்கய்யா, நம்ம ஊர் வழக்கப்படி ஒருத்தங்க கொடுத்த வாக்க மீறி தப்பு பண்ணாங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிற வயசு இருக்கிறவங்களோட வயசு வித்தியாசம் பார்க்காம அவங்க ஒவ்வொருத்தங்க கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னதும் ரகுராம் வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா என்னையா அது இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு ரமணி பாட்டி கேட்டதும் இந்த பக்கம் மகாலிங்கம், என்ன ரகுராம் என்ன சொல்றீங்க, அதான் கேக்குறாங்கல்ல அப்படின்னதும், இங்க பாருங்க நான் பண்ணது தப்பு, அதனால நான் மனசார இந்த தண்டனையை ஏத்துக்கிறேன், நான் எல்லார் கால்லையுமே விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னதும் எல்லாருக்கும் இடி விழுந்த மாதிரி போயிடுது.
அதுக்கப்புறமா மகாலிங்க செம ஹாப்பி ஆகுறாங்க. டே ரகுராம், ஒரு முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்துறேன்டா, இது மட்டும் இல்லை இன்னும் இருக்குடா, என் பொண்ணையா குடும்பமா சேர்ந்து ஏமாத்துறீங்க, விழுந்து அசிங்கப்படுறா, இப்போ நீ அடிபட்டு செத்த பாம்புடா அப்படின்னு மகாலிங்கம் ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா மழையெல்லாம் அடிச்சு ஊத்துது. ரகுராம் வந்து தன்னோட தோல்ல இருந்து துண்டை எடுத்து இடுப்புல காட்டிட்டு சரியா நம்ம மகாலிங்கத்தோட காலில் ஃபர்ஸ்ட் விழலான்னு போறாங்க. கரெக்டா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சீனுவும் ஓடி வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் வாடா படுப்பாவி பயலே, இப்படி என் பொண்ணு தற்கொலை பண்ற அளவுக்கு அவளை ஏமாத்திட்டு போயிட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா இன்னைக்கு வந்திருப்ப, உன்னை விட மாட்டேனா, இன்னைக்கு உன்னோட உயிரை உன்னை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு மகாலிங்கம் வந்து சீனுவை அடிக்கலான்னு போகும்போது ஊர் மக்கள் எல்லாரும் தடுத்து நிறுத்திடுறாங்க. வாடி வா, உன் அம்மா ஓடுகாரி ஓடி என் தம்பியோட உயிரை எடுத்துட்டா, இப்போ நீ யார் உயிரை எடுக்கலான்னு வந்திருக்க பாருடி பாரு, என் புள்ள ரகுராம் எப்படி தலை குனிஞ்சு எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிக்கிறான்னு பாரு, அவன் என்ன தப்படி பண்ணா, உன்னை 100க்கு 100 வீதம் நம்புனா, என் பேச்சையும் மீறி உன்னை ஒரு புள்ளையா தத்து எடுத்தான், அவனுக்கு நல்ல நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டே அப்படின்னு ரமணி பாட்டியெல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. இவன் நல்லாவே இருக்க மாட்டான், இங்க பாருங்கய்யா, இவன் இந்த ஊர்லயே இருக்க கூடா, இவளை அடிச்சு துரத்துங்க அப்படின்னு பத்மா பார்வதி எல்லாரும் ரொம்ப அசிங்கமா திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சீனு வந்து போதும் நிறுத்துங்க, இப்ப எதுக்கு எல்லாரும் மாயாவை திட்டுறீங்க, ஏண்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுக்கு திட்டுறேன்னா கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து சீனு வந்து அடிக்கலான்னு போறாங்க. உடனே நம்ம மாயா வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. போதும் நிறுத்துங்க, இப்ப எல்லாரும் என்ன ஆச்சுன்னு சொல்லி இப்படி கத்திட்டு இருக்கீங்க பெரியப்பா, என்ன பெரியப்பா எல்லாரும் தான் சொல்லியிருக்காங்க நானும் சீனுவும் கல்யாணம் பண்ணிட்டேன்னு, அதை உங்களால எப்படி பெரியப்பா நம்ப முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டதும் உடனே எல்லாரும் மாயா கழுத்தை பாக்குறாங்க. பார்த்தா தாலியே காணோம். என்ன மகாலிங்கம் பெருசா சீனுவும் மாயாவும் ஓடி போய் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்க, ஆனா மாயா கழுத்துல தாலி இல்லையே அப்படின்னதும் மகாலிங்கமும் அப்பதான் பாக்குறாங்க நம்ம மாயாவோட கழுத்துல தாலி இல்ல. டேய் சீனு என்னடா இதெல்லாம், நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாதானே சொன்னாங்க, என்னடா நடந்துச்சு அப்படின்னு நம்ம மணி ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க கல்யாணம் நடந்துட்டுன்னு தான் ஹாப்பியா இருந்திருப்பாங்க, இது என்னடா ரெண்டும் கல்யாணம் பண்ணாம வந்திருக்கே அப்படின்னு மணி வந்து டென்ஷன் ஆனதும் உடனே நம்ம சீனு வந்து இங்க பாருங்க, அவ்வளவு சீக்கிரமா மாயா என்னோட மாமாவை தலை குனிய விட மாட்டா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாயா பெரியப்பா எல்லாரும் சொல்லியிருக்காங்க நான் சீனுவை கல்யாணம் பண்ணிருக்கேன்னு, ஆனா நீங்க அதை நம்பிட்டீங்களே பெரியப்பா, நான் உங்களை என்னவோ நினைச்சேன், நீங்க உறுதியா சொல்ல வேணாமா, என் பொண்ணு மாயா அப்படி இல்ல, அவ என் பேச்சை மீறவும் மாட்டா, என்னை தலை குனிய வைக்கவும் மாட்டான்னு. ஏன் பெரியப்பா இதான் நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையா, உங்க பொண்ணு தானே, இனிமேல் என் மேல முழு நம்பிக்கை வச்சிருப்பீங்க, யாரு என்ன சொன்னாலும் அதை நம்ப மாட்டீங்கன்னு நான் என்னவோலாம் நினைச்சேன், ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பெரியப்பா அப்படின்னதும் என்ன மாயா சொல்ற அப்படின்னா நீ டைரியில சீனுவை பத்தி வகை வகையா எழுதி வச்சிருக்கிய, அப்ப அதெல்லாம் பொய்யா, இல்ல சீனு நீயும் காதலிக்கலன்னு சொல்ல வாரியா அப்படின்னு ரகுராம் வந்து கத்துறாங்க.
உடனே மாயா வந்து, இங்க பாருங்க பெரியப்பா, நான் ஒரு பையனை காதலிக்கிறேன், அவனை கல்யாணம் பண்ண போய் அவனு வேணான்னு உங்களுக்காக வந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். நான் மறைச்ச உண்மைனா அது சீனுவை காதலிக்கிற உண்மை மட்டும்தான். நான் இப்பவும் சொல்றேன் பெரியப்பா, உங்க ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நான் சீனுவை கல்யாணம் பண்ண மாட்டேன். எனக்கு உங்க கௌரவத்தை விட வேற எதுவுமே முக்கியம் இல்லை பெரியப்பா. அதான் எங்க குடும்ப மானத்தை வாங்கிட்டு ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ண முடிவெடுத்தீங்களா அப்படின்னு ரகுராம் வந்து கத்துறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க புரியாம பேசிட்டு இருக்காதீங்க, மாயா மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு போதும் நீ பேசாதடா அப்படின்னு பத்மா வந்து சத்தம் போடுறாங்க. ஏமா அதான் அந்த புள்ள பேசுதுல, கொஞ்சம் பொறுமையாருமா சீனு, நீ நடந்ததை சொல்லப்பா அப்படின்னதும் சீனு வந்து அவங்க தற்கொலை பண்ண போனது மாயாவை மிரட்டுற விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. சொல்ல போனா மாயா என்ன வெறுத்து ஒதுங்கித்தான் இருந்தா. என் மாயா மேல எந்த தப்புமே இல்லை பெரியப்பா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் பெரியப்பா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சரி, இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும், இங்க பாருங்க ஊர் மக்களும் சரி எல்லாரும் சரி, என்ன தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கு கொடுத்துருங்க. ஆனா இதுக்கும் என் மாயா பெரிய மாமா இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எல்லாம் என்னோட தப்பு தான். டேய் மாயா உன்னை வளைச்சு போட்டுட்டாடா, நல்லா வளைச்சு போட்டுட்டா அப்படின்னு பத்மா சொன்னது. இங்க பாருமா, நான் ஒன்னும் 5 வயசு குழந்தை இல்ல, மாயா பேச்சை கேட்டுட்டு பின்னால போறதுக்கு மாயாவை டார்ச்சர் பண்ணது நான் தான், அதனால முழு தப்பு என் மேலதான். சரி கல்யாணம் பண்ண போனீங்கல்ல, ஏன்டா கல்யாணம் பண்ணல அப்படின்னு பத்மா வந்து கேக்குறாங்க. எல்லாம் மாயாவாலதான், மாயா மட்டும் ஒரு நிமிஷம் அடுத்த இருந்திருக்க இந்நேரம் நான் தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருப்பா அப்படின்னதும் என்னடா சொல்ற புரியல அப்படின்னு மணி வந்து கேட்டதும் உடனே சீனு வந்து சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிப்பாங்க. கண்டிப்பா மாயா நம்ம சீனு உயிர் போனா போகக்கூடாது, நாம செத்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி ரகுராம் பெரியப்பா குடும்பமான போகக்கூடாதுங்கிறதுக்காக பாய்சன் சாப்பிட்டு ஒரு நாள் ஃபுல்லா நம்ம மாயா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்திருப்பாங்க. அதனாலதான் இப்படி நாங்க இன்னைக்கு வர வேண்டியதா போயிடுச்சு, இல்லைன்னா நேட்டே வந்திருப்போம் அப்படின்னு சீனு வந்து சொன்னது எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. அப்ப நம்ம சீனு வந்து இங்க பாருங்க மாமா, இப்ப கூட மாயா வந்து நீங்க முக்கியம் உங்க குடும்பம் முக்கியம்னு தான் இருக்கா. மாயா இடத்துல எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையே இருந்திருக்கும். மாயா வந்து உறுதியா இருந்தா நீ தான் உயிரை விடக்கூடா, நானே உயிரை விட்டுறேன். என்னோட பெரியப்பா மானம் குடும்பத்தை விட எனக்கு இந்த காதல் கல்யாணம் முக்கியம் இல்ல சீனு, சம நானே செத்துடுறேன்னா அதனாலதான் தாலி கட்ட முன்னாடியே பாய்சன் சாப்பிட்டுட்டு என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தா மாமா. இப்படி ஒரு பொண்ணு யாருக்கு கிடைக்கும்? சொல்ல போனா இப்பவும் மாயா நம்ம குடும்ப கௌரவத்தை தான் காப்பாத்தி இருக்கா. அந்த பொண்ணு போய் எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசிருக்கீங்க அப்படின்னு சீனு எல்லாரையும் வெளுத்தெடுக்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து செம அதிர்ச்சியா இருந்த இடத்துல பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து, என்னையா ரகுராம் நீங்களே இப்படி மாயாவை புள்ளையா தத்தெடுத்துட்டு இப்போ அந்த புள்ள கல்யாணம் பண்ணிச்சு அது இதுன்னு குடும்பமா சேர்ந்து இப்படி பழி சுமத்துட்டீங்களே பாத்தீங்களா? உண்மையிலேயே சொல்ல போனா உங்க சொந்த பொண்ணா இருந்தா கூட இப்படி ஒரு தியாகம் பண்ணிருக்க மாட்டா. கடைசியில உங்க குடும்ப கௌரவத்துக்காக தன்னோட உயிரை வந்து தியாகம் பண்ண துணிஞ்சிருக்கானா, உண்மையிலேயே மாயா மாதிரி ஒரு பொண்ணு நீங்க தவம் இருந்தாலும் கிடைக்காதையா அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் மாயா வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகாலிங்கம் சரி அதான் நடந்தது நடந்து போச்சு, இனி ஒண்ணும் நடக்கல, இப்போ என் பொண்ணு வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, அதை முதல்ல சொல்ல சொல்லுங்க அப்படின்னு மாயா வந்து கூப்பிடுறாங்க. பெரியப்பா நான் பண்ணது தப்பு தான் பெரியப்பா, சீனு உயிரை காப்பாத்த எனக்கு வேற வழி தெரியல பெரியப்பா, அதான் அவன் ஆசைப்பட்ட மாதிரி மனக்கோலத்துல போய் உட்கார்ந்தான். அதே டைம் உங்க உயிரை விட இந்த குடும்ப மானத்தை விட என் உயிர் ஒண்ணு எனக்கு பெருசா தெரியல, அதனாலதான் நான் சாகிறதுக்கு முடிவெடுத்துட்டேன். இருந்தாலும் நான் உங்ககிட்ட மறைச்ச ஒரே ஒரு விஷயம், நான் காதலிச்சது சீனுங்கிற விஷயத்தை தான். அதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க பெரியப்பா அப்படின்னு மாயா ரகுராம் காலில் விழலான்னு போகும்போது உடனே ரகுராம் வந்து மாயாவை கட்டி அணைச்சிக்கிறாங்க. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாயா, சொல்ல போனா இவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி உன் இடத்துல தனாவா இருந்தா கூட கண்டிப்பா என்னை ஏமாத்திருப்பா. ஆனா நீ உன் உயிரை கூட துச்சமா நினைக்காம என் உயிர் என் குடும்பமான ஒண்ணு முக்கியப்படுத்தின பாரு, நீ எங்களை விட உயர்ந்துட்ட மாயா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அப்ப கூட ஜானகி சொன்னா, மாயா அப்படி தப்பு பண்ண கூடிய பொண்ணு இல்ல, அவ அப்படி பண்ண மாட்டான்னு. ஆனா நாங்க யாருமே இதை நம்பலம்மா, ஆனா உண்மையிலேயே நீ ஜானகியோட நம்பிக்கையை காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லி எல்லாரும் வானத்தை நீ காப்பாத்திட்ட மாயா, நானும் உன்னை வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடு அப்படின்னு ரமணி பாட்டியெல்லாம் மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயோ பாட்டி, ஏன் பாட்டி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, உங்க எல்லார இடத்துல இருந்தாலும் உங்க எல்லார இடத்துல யாரா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணுவாங்க. ஆனா கண்டிப்பா சொல்றேன், என் பெரியப்பாவோட ஆசை இல்லாம சீனுவை நான் கல்யாணம் பண்ண மாட்டா. அதே மாதிரி நான் பெரியப்பாவுக்கு கொடுத்த வாக்குப்படி சீனுச்சாரு கல்யாணம் நடந்தே ஆகும், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க பாட்டி அப்படின்னு மாயா எல்லாருக்கும் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி மாயா வந்து கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. என்ன பெரியம்மா, உங்க தங்கச்சி பண்ண அதே தப்ப நான் பண்ணிட்டு போவேன்னு நினைச்சிட்டீங்களே? இல்ல மாயா, இங்க இருக்கிற எல்லாரும் உன்னை சந்தேகப்பட்டு திட்டிட்டு இருந்தாங்க. ஆனா நான் வருத்தப்பட்டது ஒரே ஒரு விஷயத்துக்கு தான், என் புருஷன்கிட்ட கடைசி வரைக்கும் நீயும் சீனுவும் கல்யாணம் காதலிச்ச விஷயத்த சொல்ல முடியாம போயிடுச்சு. ரெண்டாவது என் மாயாவை பத்தி எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்களே, ஐயோ எப்படி இருந்தாலும் மாயா இங்க வந்துடணும் தான் கடவுளை வேண்டிட்டு இருந்தா, ஆனா என் வேண்டுதல் வீண் போகல மாயா அப்படின்னு நம்ம ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க போட்ட நாடகம்லாம் போதும், என் பொண்ணு இப்பதான் உயிர் பொழைச்சு வந்திருக்கா, இங்க பாருங்க, இந்த ரகுராம என்னால நம்ப முடியாது, அதனால இந்த ஊர் முன்னாடி மறுபடியும் எனக்கு வாக்கு கொடுக்கணும், நல்லபடியா சீனுச்சாரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் ரகுராம் வந்து இங்க பாருங்க, இந்த வாக்கு நான் தவறிட்டேன்னு என் மருமக சீனு மேல சந்தேகப்பட்டு நானே அவ பொண்ணு கிணத்துல விழ போனா, எப்போ உயிரை கொடுக்குற அளவுக்கும் இவரு எங்க குடும்பமானத்தை இந்த ஊர் வரைக்கும் கொண்டு வந்தாரோ அப்போல இருந்து சொல்றேன், இனி அவரோட குடும்பத்துக்கும் சரி எங்க குடும்பத்துக்கும் சரி எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும் மகாலிங்கம் அதிர்ச்சி ஆறாங்க. என்னையா அப்போ நீ கொடுத்த வாக்கு என்ன ஆகுறது? ஓஹோ, கொடுத்த வாக்கு என்ன ஆகுறதா?
குடும்பம்னா என்ன தெரியுமா? 1000 சண்டைகள் பிரச்சனைகள் வரும். அடிச்சாலும் உதைச்சாலும் 4 சோத்துக்களை வச்சுதான் பார்க்கணும். எப்போ நீ ஒரு தெரு வரைக்கும் கொண்டு போனியோ அதை விட கேவலம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இங்க பாரு, நான் வாக்கு மீறினவனாவே இருந்துட்டு போறேன். அதை விட பெருசு ஒரு தன்மானம் இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஊர் மக்கள் முன்னாடி நான் சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். இப்போ என் குடும்ப மானத்தை வந்து தெரு வரைக்கும் கொண்டு வந்தாரோ இவர் கூட சம்பந்தம் வச்சா கண்டிப்பா நாங்களும் நல்லா இருக்க மாட்டோம், எங்க வீட்டை சார்ந்தவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க. அதனால நான் ஒரு முடிவெடுத்துட்டேன், கண்டிப்பா சீனுவோட கல்யாணம் குறிச்ச தேதிப்படி நடக்கும். ஆனா பொண்ணும் சாரு கிடையாது, என் மக மாயா அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனா என்னென்ன பேசிட்டு இருக்க, அப்ப சாரோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இங்க பாரு, உண்மையிலேயே சாரு வந்து சீனு மேல நம்பிக்கை இருந்தா எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி சீனு கல்யாணம் பண்ண போயிட்டான்னு. ஆனா அவ உறுதியா இருந்துக்கணும், கண்டிப்பா சீனு வந்து கல்யாணம் பண்ண மாட்டான்னு. ரெண்டாவது விஷயம், மாயா சீனு மேல உயிரை வச்சிருக்கா, அதனாலதான் மாயா தன்னோட உயிரை விட போயிருக்கா. காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு. சீனு மாயா மேல உயிரை வச்சிருந்தபடியா தான் அவன் தற்கொலை பண்ண போயிருக்கா. சொல்ல போனா எல்லாமே ஒண்ணுதான். இப்போ சீனு சாரு கல்யாணம் பண்றதால பாதிக்கப்பட போறது அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் இல்ல, இந்த கூடவே சேர்த்து நம்ம மாயா வாழ்க்கையும் தான். அதனால இப்போ சீனுவுக்கும் நம்ம மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா பாதிக்கப்பட போறது ஒரே ஒருத்தங்க வாழ்க்கை, அது நம்ம சாரு வாழ்க்கை தான். இங்க பாருங்க, நான் வந்து வாக்கு கொடுத்தபடி சாருவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட கடமை. அதே டைம் வந்து 3 பேர் வாழ்க்கை என் கண் முன்னாடி பாதிக்கப்பட்டதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. அதனால நான் சொன்னது சொன்னதுதான். என் குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்தவங்க கூட சம்மந்தம் வைக்க நான் விரும்பல. அதனால நான் சீனு மாயா காதலிச்சிட்டாங்களேங்கிறதுக்காகவும் அவங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவெடுக்கல. என் மக மாயாவுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை என் மருமக சீனு தான். அதனால குறிச்சி தேடிப்படி கண்டிப்பா கல்யாணம் மாயாவுக்கும் சீனுக்கும் தான் நடக்கும். இது என்னோட வாக்கு அப்படின்னதும் மகாலிங்கத்தால மறு வார்த்தை பேசவே முடியல. இன்னொரு பக்கம் ஒரு மக்கள் எல்லாரும் பார்த்தே ஐயா லிங்கம் வாயை கொடுத்து வம்பெழுத்துட்டு, ஐயா சொல்றது சரிதானே, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்தா நீ உங்க நாலு சோத்துக்குள்ளே வச்சு பாத்துக்கணும், இப்படி நடுத்தரவுக்கு கொண்டு வந்தா இவன் தான் உன் கூட சம்பந்தம் வைப்பான். இங்க பாருங்க ஐயா, நீங்க எடுத்த முடிவுக்கும் நாங்க எல்லாருமே கட்டுப்படுறோம். உண்மையிலேயே மாயா மாதிரி உங்க ஒரு பொண்ணு உங்க வீட்டுக்கு வரத்துக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாயாவை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. இது நம்ம பத்மா பார்வதிக்கு சுத்தமா பிடிக்கல. அவங்களும் அங்கிருந்து செம்ம டென்ஷனா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரகுராம் வந்து வா மாயா போகலாம் அப்படின்னு சொல்லி மாயாவோட கையை பிடிச்சிட்டு வராங்க. நேரா வீட்டுக்கு வந்ததும் ஜானகி வந்து ஆரத்தியெல்லாம் அடுத்து மாயாவை உள்ள அழைச்சிட்டு போறாங்க. இங்க பாருமா, எங்க வீட்டு பையனால மறுபடியும் இந்த வீட்டு கௌரவம் போகும்னு நினைச்சேன். மறுபடியும் இந்த வீட்டோட கௌரவத்தை காப்பாத்திருக்கமா மாயா, ரொம்ப நன்றிமா. எல்லாரும் எவ்வளவு கேவலமா பேசுனாங்க, ஆனா ஜானகி அமைதியா உறுதியா இருந்தா என் மாயா தப்பு பண்ண மாட்டான்னு. உண்மையிலேயே ஜானகி வந்து சிறந்துட்டாமா, நாங்க எல்லாருமே தாழ்ந்துட்டோம் அப்படின்னு ரமணி பாட்டி ரொம்ப வேதனைப்பட்டு பேசினதோ, ஐயோ பாட்டி நான் தான் சொன்னேன்ல, நடந்ததெல்லாம் மறந்துடுங்க பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சீனுக்கிட்ட நம்ம ரகுராம், ஏண்டா உன்னை நான் என்னவோ நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியே, இங்க பாரு எக்காரணத்தை கொண்டு என்னால உன்னை மன்னிக்க முடியாது, ஆனா என் மகன் என் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு தன்னோட உயிரை எப்ப கொடுக்க போனாலும் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், இத கௌரவம் மானம் எதுவும் முக்கியம் இல்லை, என் மகளோட வாழ்க்கை தான் முக்கியம்னு மாயாவுக்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிருக்கேன், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் மாயா சீனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாயா உண்மையிலேயே நான் உன்னை என்னவோ நினைச்சேன், இங்க மறுபடியும் உயிரை கொடுக்குற அளவுக்கு போய் எனக்கு சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு, ஆனா ரொம்ப நன்றி மாயா, உன் லட்சியத்தால நீ சாதிச்சுட்ட அப்படின்னு சீனு மாயா ரொம்ப ஹாப்பி ஆகுவா.